வே உன்னதமான தேவ குமாரனே என்னிடத்தில் உமக்கு என்ன வேண்டும் என்னை வேதனை படுத்தாத படிக்க உண்மை வேண்டிக்கொள்கிறேன் உன் பெயர் என்ன காண்டோரோட பெயரை கேட்கிற உன் பெயர் என்ன லேகியோன் லேகியோன் என்றால் ஆறாயிரம் என்று அர்த்தமா சிக்ஸ் தௌசண்ட் எங்களை எங்களை அந்த பன்றிகளுக்குள் போக அனுமதியும் அப்படியே பிசாசுகளை மனிதனை விட்டு பன்றிகளுக்குள் புகுந்தன நீர் போகும் இடமெல்லாம் வர விரும்புகிறேன் உம்மோடு வர அனுமதியும் உன் வீட்டிற்கு போ தேவன் உனக்கு செய்தவைகள் எல்லாம்